அடிக்கடி வந்துட்டு போங்க மாமோய்.
டேய், கும்பகோணத்துக்கு நான் என்ன மொத்தமாவா போறேன்? சொந்த வீடுறாது. பொண்ணு இல்லாம மாயவரத்துல அந்த வீட்டுல போர் அடிக்குது. அதான் கும்பகோணத்துக்கு போய் கொஞ்ச நாள் தங்கிட்டு வரலான்னு போறேன்.
கும்பகோணத்துக்கு போய் சம்மந்தி வீட்டுல தங்கி நம்ம மாயவரம் பேரை கெடுத்துறாதீங்க மாமோய்.
அடி போட்டேன்னா சம்மந்திக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன்டா, வீடு பார்க்க சொல்லி. அவர் வீடு பார்த்திருக்கிறாரு. நேரா அவர் வீட்டுக்கு போய் சாவி வாங்கிட்டு தனி வீட்டுல தான் நான் தங்குவேன். இந்தா இந்த சாவி எப்படி உங்க அப்பா கிட்ட கொடு. ஏண்டா டேய், நான் ஊர்ல இல்லாத சமயமா இந்த வீட்டை உங்க அப்பா வாடகைக்கு விட்டுருவானா?
சாச்சா அதெல்லாம் செய்ய மாட்டார் மாமா, வீட்டை வித்துருவாரு.
அதானே பார்த்தேன்.
என்னங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
ம், என்ன சந்தேகம்?
என் பேர் என்னங்க
இப்ப எதுக்கு அதெல்லாம்?
சொல்லுங்களேன்.
லட்சுமி.
முழு பேரை கேட்டேன்.
அனந்தலட்சுமியா?
இல்ல
கஜலட்சுமியா?
இல்ல இல்ல,
சந்தான லட்சுமியா? பின்ன தரித்திர லட்சுமியா? நீயே சொல்லி தொலை.
என் பேரு தனலட்சுமி.
ம், ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப என்ன அதுக்கு?
கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆகுது. தாலி கட்டின பொண்டாட்டியோட பேரை முழுசா ஞாபகம் வச்சுக்க முடியல. அந்த காய்கறிக்காரி என்னைக்கோ ஒரு நாளைக்கு வர்றா, அவ பேரை மட்டும் எப்படி வெள்ளையமான்னு கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? வச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
என்னது, இதுக்கு தான் இந்த பிடி பிடிக்கிறியா? கையெடு கைய. என்னடி இப்படி எல்லாம் பேசுற?
வேற வழி, அந்த மதுரை வீர வாழ்க்கையில ஒரு வெள்ளையம்மா பூந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில இந்த வெள்ளையம்மா பூந்துட்டாளோன்னு பயமா இருக்குங்க.
கழுத்தை பிடிச்சு நெரிச்சு கொன்னுருவேன் நான். நீயும் பொம்மி இல்ல, நானும் மதுரை வேற இல்ல. அது லட்சுமி, இல்ல இல்ல தங்கலட்சுமி, இது நல்லா இருக்கு. இந்த பாருமா, சந்தேகத்துக்கு ஒரு எல்லை வேணும். நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து போச்சுமா. கைய தரையில ஊனாம என்னால எழுந்திருக்கவே முடியல. காடு வா வாங்குது, வீடு போ போங்குது.
ஐயோ சம்மந்தி அம்மா, இப்படி ஒண்ணுமே தெரியாம ஏமாளியா இருந்தா அப்படி காடு வா வாங்குது வீடு போப்பாங்குது அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு?
வயசாயிடுச்சு, போற வேலை வந்துருச்சுன்னு அர்த்தம்.
அது ஊர் உலகத்துக்கு. ஆனா உங்க புருஷன் ரெண்டு பொருள் வச்சு பேசுறாரு பூடகமா அப்படின்னு உங்களுக்கு புரியலையா?
என்ன ரெண்டு பொருள்?
அந்த வெள்ளையம்மா வீடு எங்க இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நாச்சியார் கோயில் போற ரோட்ல இருக்கிற பருத்தி காட்டுக்குள்ள இருக்கு. அந்த காட்டுக்குள்ள இருக்கிற வெள்ளையம்மா வா வாங்குறாங்களா, வீட்டுக்குள்ள இருக்கிற நீங்க போ போன்னு துரத்துறீங்களா? சம்பந்தியம்மா, நீங்க பொம்பளை, வயசாயிடுச்சுன்னு சொல்லி உங்களை ஏமாத்தலாம், என்ன ஏமாத்த முடியாது. நான் பேப்பர்லாம் படிக்கிறேன். ரஷ்யால ஒரு எழுபது வயசு கிழவனுக்கு ரெட்ட குழந்தை பிறந்திருக்கு. என்ன யோசிக்கிறீங்க? ஒருவேளை இவருக்கு ரெட்ட குழந்தை பிறந்திருக்கும்னா வீட்டுக்குள்ள ஒரு குழந்தை தானே வந்திருக்கு, அப்ப இன்னொரு குழந்தை எங்க? சம்பந்தியம்மா, நடுவுல ஒரு ஆறு மாசம் வெள்ளையம்மா ஊர்ல இல்லைன்னு நீங்க தானே சொன்னீங்க. அவ வெளியூர்ல பிரசவத்தை முடிச்சுட்டு உள்ளூருக்கு வந்திருக்கலாம் இல்லையா? அந்த பாயிண்ட தான் நீங்க ஸ்ட்ராங்கா பிடிக்கணும். வீட்டுக்குள்ள குழந்தை வந்த உடனே பாடு மனசு எப்படி எல்லாம் நினைக்க தோணுது.
என்னங்க எனக்கு ஒரு சந்தேகம்.
இன்னைக்குமா? இன்னைக்கு என்ன சந்தேகம்?
ரஷ்யாவுல எழுபது வயசு கிழவனுக்கு ரெட்ட குழந்தை பிறந்திருக்கான்.
ம், இருக்கலாம், எனக்கு தெரியல. அதுக்கு என்ன இப்போ?
எழுபது வயசு கிழவனுக்கே ரெட்ட குழந்தை பிறந்திருக்குன்னா உங்களுக்கு இன்னும் ஐம்பது வயசு கூட முடியலையே.
பைத்தியம்,
நேத்துதான் கைய கீழே ஊனாம எந்திரிக்க முடியல, நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து போச்சேன்னு நீங்க இன்னைக்கு குழந்தை வேணுமான்னு கேக்குறீங்களே.
என்ன போட்டு குழப்பாத. இப்ப உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்?
அந்த ரெட்ட குழந்தையில இன்னொரு குழந்தை எங்க?
ரெட்ட குழந்தையா? எந்த ரெட்ட குழந்தை?
எல்லாம் எனக்கு தெரியும், என்கிட்ட ஒண்ணு போய் சொல்லாதீங்க. நடுவுல அந்த வெள்ளையம்மாவை எந்த வெளியூருக்கு அனுப்பி பிரசவம் பாத்தீங்க?
டேய் நீ சனியனே பீட கருத்துறோம்.
ஆமாங்க, கல்யாணம் ஆன புதுசுல குலோப்பு ஜாமுன் மாதிரி இருக்கேன்னு சொன்னீங்க. இப்போ சனியன் ஆயிட்டனா?
ஆமாண்டி, கல்யாணம் ஆன புதுசுல நீ ஜீராவில ஊற போட்ட குலோப் ஜாமுன், ஆனா இப்போ ரசத்துல ஊற போட்ட வடை, ரச வடை, அது ஊசி போன ரச வடை, நூல் நூலா வர ரச வடை.
சம்பந்தியம்மா, இப்பத்தான் நீங்க மனசை தளர விடாம இருக்கணும். நீங்க ரசவடை இல்ல குலோப் ஜாமுன் தான் அப்படிங்கறத நிரூபிச்சு தீரணும். இந்த மாதிரி ஒரு நூல் புடவையை கட்டிக்கிட்டு கொண்டைய தூக்கி முடிஞ்சுக்கிட்டு வெள்ளை ரவிக்கைய போட்டா எந்த புருஷனுக்கு தான் பிடிக்கும்? நீங்க உங்க வயசுல ஒரு இருபது இருபத்தஞ்சு உடனே குறைச்சாகணும். அப்படி குறைச்சா அந்த மதுரை வீரன் உங்களுக்கு, இல்லைன்னா வெள்ளையம்மாளுக்கு தான்.
அப்பனே கும்பேஸ்வரா. லட்சுமி, என்னடி ஆச்சு உனக்கு? பைத்தியத்தை பிடிச்சு போச்சா?
பைத்தியம் பிடிக்கலைங்க, புத்தி வந்துடுச்சு. பொண்டாட்டிங்கிற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் என்னங்கிறத இன்னைக்கு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே நான் உங்களை விட மாட்டேன்.
கையெடு.
இந்த அழகு, இந்த இளமை, இந்த யவ்வனம் யவ்வனம் எல்லாமே உங்களுக்கு படைக்கத்தான்.
என்னது
உம்.
இது? பெட்ரூம் இல்ல, நரகம். இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இங்க இருக்க மாட்டேன். வர்றேன்.
வணக்கம் மாஸ்டர்.
என்னடா குர்கா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போன, மறுபடியும் இங்க வந்து நிக்கிற?
மறுபடியும் போலீஸ் வேலைக்கே சேரலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதனாலதான் வந்தேன்.
இதெல்லாம் வீர விளையாட்டு கழகமா இல்ல உன் மாமியார் நினைச்சிட்டு இருக்கியா? நினைச்சா வர்றேன், நினைச்சா போறேன். இன்னொரு தடவை கிளாஸ விட்டு வெளியே போன கைய காலை எடுத்துருவேன். போய் எல்லாம் பத்தாயிரத்தி எட்டு பஸ்கி.
ஐயோ
என்னையா பஸ்கி எடுத்து எடுத்து காலு தொடையில நோவுதா? உமிய வறுத்து துணியில கட்டி கொண்டு வந்திருக்க. என் கையால உனக்கு நான் ஒத்தடம் கொடுக்கறேன். ரத்தம் கட்டியிருந்தா தன்னால போயிடும்.
ஐயோ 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 கொல்றாளே.
கொத்தரங்கா, முட்டைக்கோசு,
ஐயோ
கத்திரிக்காய், பீர்க்கங்காய், வெண்டைக்காய், மாங்காய்.
வேண்டாம்.
சாமி காய்.
இது இது அம்மா ஏற்கனவே காய்கறி வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போயாச்சு. நீ நாளைக்கு வா, இல்ல அடுத்த வருஷம் வா.
என்ன சாமி?
ஐயோ, நான் வீட்டை காலி பண்ண போறேன். இந்த பாரு, இனிமே காய்கறி தூட்டி இங்க வரவே வேணாம். போ போ.
நான் என்ன இங்க வெறும் காய்கறி விக்கிறதுக்காகவா வாரேன்?
பின்ன எதுக்கு வர?
இந்த காலத்துல கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட நீ எப்படி இருக்கன்னு ஒரு வார்த்தையாச்சும் கேக்குறது இல்ல. நீ என் மேல எம்புட்டு அன்பு வச்சிருக்க. நான் இன்னைக்கு உன்கிட்ட மனசை விட்டு ஒரு விஷயத்த சொல்லணும்.
அதெல்லாம் ஒண்ணு வேணா, நீ போயிரு போயிரு.
கூட இறக்கி வை சாமி.
ஆனா காய்கறியே வாங்கலையே, ஏன் கூட இறக்கணும்?
அட இறக்கி வைங்கிற.
ஐயோ வம்புதான்.
கொஞ்சம் தண்ணி குடு சாமி, தண்ணி குடு சாமி.
அது கொண்டு வரேன். ம், இந்த சீக்கிரம் குடி. சரி புறப்படு.
என் பழப்புதான் இப்படி வெயில சுத்துற பழப்பா போயிருச்சு. நாளைக்கு என் புள்ளையாவது நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் சாமி.
ஓ
அடுத்த வருஷம் அவனை ஸ்கூல்ல சேர்க்கணும். நல்லா இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கற பள்ளிக்கூடமா பார்த்து அவனை சேர்த்து விடு சாமி.
சரி,
உனக்கு புண்ணியமா போட்டோம் சாமி. நான் எப்படியும் கஷ்டப்பட்டு அவனை நல்லா படிக்க வச்சிருவேன் சாமி.
அப்படியா?
அவங்க அப்பன மாதிரியே அவனும் கெட்டு போயிடக்கூடாது பாரு.
நியாயம்தான். உன் பிள்ளைக்கு அட்மிஷன் வேணும், அவ்வளவுதானே? நான் வாங்கி கொடுக்கறேன், நீ புறப்படு புறப்படு.
இந்த கூடை தூக்கி விடு.
இந்த விஷயத்தெல்லாம் தலையில அந்த கூட இருக்கும்போது சொல்லக்கூடாதா? ம்.
மறந்துடாத சாமி.
எத?
குழந்தை விஷயத்ததான்.
ஆ
என்ன பத்தி கவலைப்படாத சாமி, நான் எப்படியும் சமாளிச்சுக்கிடுவேன். ஆனா என் குழந்தைய மட்டும் கைவிட்டுறாத சாமி. அதோட எதிர்காலமே உன்னை நம்பித்தான் இருக்கு.
சரி.
பாரு.
ம். ஐயோ,
என்னம்மா நீயே மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிக்கிட்டு வந்துட்டியா? என்ன பண்றது, நீ முந்திக்கிட்ட நான் பிந்திக்கிட்டேன். வாரே. கத்திரிக்கா பாவக்கா கோவக்கா.
அது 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 வந்து காய்கறிக்காரி வந்தா
வெள்ளையம்மான்னே சொல்லுங்க, உங்களுக்கு தான் அவ பேரு முழுசா தெரியுமே.
அவ பேரு வெள்ளையம்மாளா, வந்து வெயில் அதிகமா இருக்கு, குடிக்க தண்ணி வேணும், தாகம் அப்படின்னா, அதான் தவிச்ச வாய்க்கு தண்ணி குடுக்கலன்னா பாவம். அதான் சிகப்பு நிற கார் இருளை கிழித்துக் கொண்டு சர் என்று சென்றது.
என்னங்க தண்ணி வச்சுக்க மறந்துட்டேன், கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்டா பாத்ரூம் சும்ல கொடுத்துட்டு போறீங்க. என்னங்க என்னங்க? நான் உங்களுக்கு பித்தளை ஆயிட்டேன், அவ உங்களுக்கு எவர் சில்வர் ஆயிட்டல்ல. நீ முந்திக்கிட்ட நான் பிந்திக்கிட்டேங்கிற சக்காளத்தி.
கடைசியில என் வாழ்க்கை தகர டப்பாவாயிடுச்சு. சம்பந்தி, என் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, என் பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம் ம்
ஒரு சின்ன விண்ணப்பம், இந்த புது சம்பந்தியை சைக்கிள் செயினை கீழே போட சொல்லுங்களேன்.
ம் அது நான் சொன்னா சரியா இருக்காது. அவர் உங்களுக்கு தான் சம்பந்தி, நீங்க தான் சொல்லணும்.
இந்த சம்பந்தி நீங்க தானே கூட்டு வந்தீங்க, நீங்க சொல்றதா முறை.
அது சரியா இருக்காது. முறை என்னன்னா நீங்க தான் சொல்லணும்.
இல்ல இல்ல, நீங்க தான் சொல்லணும், நீங்க சொல்றதா முறை, நீங்க தான் சொல்லணும்.
அது முறை வந்து நீங்க சொல்லணும். முறை வந்து நான் முறை நான் வந்து.
என்ன என்ன
நிறுத்துங்கய்யா. இந்த சைக்கிள் செயினை கீழே போடணும், அவ்வளவுதானே? போட்டுடுறேன்.
சம்பந்தி, பேசாம சைக்கிள் செயினை கையில கொடுத்துருக்கலாம். சைக்கிளை நல்லா சிரிக்கிறீங்க, சிரிங்க சிரிங்க.
என்ன?